Kesaria Textile கம்பெனியில் இங்கே விசிட் பண்ணுறதுக்கு நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணுறேன்னு இப்போது தெரியல. சூரத்தில் இருக்க one of the number one manufacturing கம்பெனியில் நம்ம இருக்கோம். ஏன்னா நான் இங்கே தான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தெரியும், Kesaria Textile Company Surat Millennium Textile மார்க்கெட்டில் three zero three one three zero three two first ஃப்ளோரில் இருக்குது. ஸோ நம்ம இங்கே சூரத்தில் வரும்போது மில்லேனியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு ரிங் ரோடில் தான் இருக்குது. ரிங் ரோடில் வரும்போது M T M one Millennium Textile மார்க்கெட்டை உங்களை காமிக்குவேன். ஸோ அங்கே உங்களுக்கு ஆட்டோ கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் எங்களோட பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே இருந்து எங்களோட ஸ்டாஃப் உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துடும். ஏர்போர்ட்டில் உங்களுக்கு பிக்கப் பண்ணணும்னா ஏர்போர்ட்டில் உள்ள ஸ்டாஃப் வந்துடும். ஸோ பிக்கப்பு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் தயாராகணும், நீங்கள் ரெடி ஆகணும். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக மட்டும் போதும். அங்கே இருந்து நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க எப்போ வர போறேன்னு, அது மட்டும் போதும். பாக்கி நம்ம எல்லாமே பார்த்துக்குவோம். ஸோ பார்சலே பாருங்க, எவ்வளோ நம்ம பார்சல் இங்கே ரெடியாக இருக்கு டிஸ்பேச் பண்ணுறதுக்கு. மழை பெய்யுது, பெய்துட்டே இருக்கு. சூரத்தில் ரொம்ப மழை பெய்யுது. ஓகே, ஸோ கொஞ்சம் டிலே ஆகுறது பார்சல் எல்லாமே. ஆனால் சேம் டைம் டு டைம் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாலே போனாலும் டெலிவரி உங்களுக்கு டைம் டு டைம் கிடைச்சிடும். கிளைமேட்டை கொஞ்சம் சூப்பராக இருக்குது, ஆனால் அவ்வளோ நல்லா இல்லை. ஸோ Kesaria Textile Company நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கே எங்களோட போர்டு பார்க்கலாம். Dream your fashion on one roof. ஒரு வீட்டுக்குள்ள இல்லைன்னா ஒரு மேய்ச்சலுக்குள்ள உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் லேடிஸோட, ஜென்ஸோட, குழந்தைகளோட எல்லா ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு இங்கே கிடைச்சிடும். ஸோ நம்ம இங்கே இருந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம ஏறலாம். இங்கே இருந்து ஏறும்போது எங்களோட அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட் இங்கே பார்க்கலாம். அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்ல எங்களோட பேமெண்ட் டீட்டெயில்ஸு, எல்லார் டீட்டெயில்ஸு, மற்ற டோட்டல் விஷயங்கள் எல்லாமே இங்கே கிடைச்சிடும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து எங்களோட ஓனர், எங்களோட சார் இருக்கிற ஆஃபீஸ் இங்கே. இங்கே வந்து நீங்கள் கஸ்டமராக இருந்து நீங்கள் ஒரு புது பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன என்ன அட்வைஸ் வேணுமோ அது உங்களுக்கு இங்கே இருந்து கிடைச்சிடும். எங்களோட சார் இன்னும் வரல. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ ரிசப்ஷனுக்கு போகிறேன். அதுக்கு முன்னால் இங்கே நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், Kesaria Textile Company இருந்து பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட் எல்லாமே பேக்கிங் நம்ம ரெடியாக்கி வச்சுருக்கோம். எல்லாமே ரெடி. அது வந்து அதில் டேப்பு மட்டும் போட்டு டிரான்ஸ்போர்ட்டில் ஒவ்வொரு பார்சலும் வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு டைமிங் சொல்லிடுறேன். நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது இன்னைக்கு நீங்கள் பேமெண்ட் போட்டாலும் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே இல்லை நாளைக்கு நம்மளோட பார்சல் வந்து இங்கேருந்து டிஸ்பேச் ஆகிடும். ஒவ்வொரு பார்சலுக்கு நம்ம மினிமம் ஒரு நாள், ஏன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பார்சல் நம்ம பேக்கிங் பண்ணுறோம், எவ்வளோ பார்சல் நம்ம ரெடி பண்ணுறோம். இங்கே ஸ்டாஃப் எல்லாமே இருக்கிறது வந்து இப்போ வந்துட்டே இருக்கு. இப்போ என்னப்பா காலையில் இந்த மணி ஆயிடுச்சு. நிறைய பேக்கிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்து மேலே போய் பார்சல் எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு ப்ராடக்ட் எல்லாம் கீழே எடுத்து வச்சுட்டே இருக்கேன். ஸோ ரெடி ஆகிற பார்சல் இந்த மாதிரி இங்கே பேக்கிங் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் ரெடி ஆகாத பார்சல் இங்கே இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த மாதிரி கார்ட்டூனில் டபுள் ட்ரிபிள் பேக்கிங் பேக்கிங் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து ஃபர்ஸ்ட் கேசரியாவோட இந்த மாதிரி இது வரும், அதுக்கப்புறம் கார்ட்டூனு வரும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் வரும். ஸோ வெள்ளம் தண்ணி இதில் ஏறும்னா உங்களுக்கு கவலையப்படண்ட. நெக்ஸ்ட் வந்து இதுதான் எங்களோட பேக்கிங் டிபார்ட்மெண்ட்டு. இவர் இவர் தான் எங்களுக்கு பேக்கிங் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டு, ராகுல்னு பேர். இவரோட கீழே நிறைய ஸ்டாஃப் இருக்கு. ஒவ்வொரு பேக்கிங்கும் இங்கே தான் நடக்குது. அண்ட் இது எங்களோட பில்லிங் டிபார்ட்மெண்ட்டு. பில்லிங் டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து நிறைய ஸ்டாஃப்ஸ் இருக்கு. எல்லாருமே ஒரு ஒரு வேலையில இருக்கு. மேலே இருந்து ஒவ்வொரு பார்சல் கீழே வந்துடும். கீழே வந்து பேக்கிங் பண்ணிடுவேன். பேக்கிங் பண்ணிட்டு இங்கேருந்து டிஸ்பேச் ஆகும். ஸோ அண்டு நம்ம இப்போ பார்க்கலாம் ரிசப்ஷனுக்கு. ரிசப்ஷனுக்கு போனாலும் அங்கே என்னென்ன இப்போ நடக்குதுன்னு நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். இப்போ கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்கு, அவர் பேசிட்டு இருக்கு. ஸோ அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இங்கே வந்து ரெண்டு சார் சார் இருக்கு. ஒன்று பாவேஷ் சார், ஒன்று சுரேஷ் காப்படியா. இங்கே ரெண்டு சார் இருக்கு. அவருக்கும் வந்து உங்களுக்கு என்ன என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு பேசணுமோ அந்த லாங்குவேஜ்ல எல்லாம் நீங்க பேசலாம். என்னென்ன அட்வைஸ் வேணுமோ அது எல்லாமே உங்களுக்கு தந்துடுவேன். ஸோ இங்கே இதுதான் எங்களோட ரிசப்ஷனு. ரிசப்ஷன்ல இருந்து ரிசப்ஷன் வந்து உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்கா, இங்கே வந்து வெயிட்டிங் செக்ஷன்ல இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க எங்க எந்த சிட்டில இருந்து நீங்க வந்து இருக்கோ அந்த அந்த ஊர்ல இல்லை அந்த ஸ்டேட்ல இருந்து ஒரு சேல்ஸ் பர்சனை உங்களுக்கு கிடைச்சிடும். இப்போ தமிழ் தான், தமிழ் சேல்ஸ் பர்சன் உங்களோட பக்கத்துல வருவேன். உங்களுக்கு என்னென்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அதெல்லாம் உங்களை காமிக்குவேன். நமக்கு போகலாம். க்ளோத்தோட உலகம் நமக்கு காமி நான் உங்களை காமிக்க போறேன். நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து. இங்க மேனுஃபேக்சரிங் கம்பெனியில வந்து இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரேட்டு மட்டும் இல்லை, குவாலிட்டி அது முக்கியம்தான். இப்போ ஃபஸ்ட்டு வரும்போது நம்ம இங்கே பார்க்குறது வந்து டவலு, டிஷர்ட்டு பார்க்கலாம். அண்டு ஜென்ஸோட T-shirt and track pant, அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இங்கே வச்சுருக்கு. இதெல்லாமே திவாலி கலெக்ஷன். நீங்கள் நீங்கள் திவாலி கலெக்ஷன் கேட்டுகிட்டே இருக்க, ஏற்கனவே திவாலி கலெக்ஷன் வந்து இருக்கு. ஸோ நீங்கள் என்கொயரி பண்ணும்போது திவாலி கலெக்ஷன் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் கேட்டால் உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன் நம்ம சென்ட் பண்ணி தந்துடுவேன் வாட்ஸ்அப் த்ரூ. இல்லை உங்களுக்கு வீடியோ காலில் பார்க்கணும்னா வீடியோ காலில் கஸ்டமர் இங்கே ரெடி ஆகிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, ஸ்டாஃப் இங்கே ரெடியாக இருக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் ரெடி ஆகி ஸ்டார்ட் பண்ணுங்க, வாங்க. இங்கே வந்தாலும் சாரியோட கலெக்ஷன் இங்கே இருந்து அங்கே வரைக்கும், அதுக்கப்புறம் மற்ற கலெக்ஷன் எல்லாம் இன்னொரு சைடில். ஏன்னா சாரியோட கலெக்ஷன் வந்து எல்லாமே வந்து ஒரு சைடில் எதுக்கு தான் வச்சுருக்கேன்னா, ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான சாரீஸு, டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டிஸில். இப்போ உங்களுக்கு ஃபேன்சி காட்டனில் saree வேணுமா, ஃபேன்சி காட்டனில் என்ன என்ன உங்களுக்கு பார்க்கணுமா, அது எல்லாமே இங்கே கிடச்சிடும். ஃபேன்சி காட்டனில் என்ன என்ன இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். லினன், ஜூட் ஜூட் லினன் இருக்குது, காதி சில்க் இருக்குது, டோலா காட்டன் இருக்குது, டோலா சில்க்கு, அந்த மாதிரி ஃபேன்சியில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சுத்தி காட்டன்லையும் பார்க்கலாம். சுத்தி காட்டனில் saree வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுமே வந்து பியூர் காட்டனில் வரும். பியூர் காட்டனில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே ரெடி ஆகிருக்கு. இங்கே சூட்டோட மெட்டீரியல்ஸ் இருக்குது, நைட்டி இருக்குது. நைட்டியில் வந்து நைட்டு வயசு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நைட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம நைட்டு வேருக்கு போகலாம். அண்டு இங்கே பாருங்க, இப்போ பார்சலை ரெடி பண்ணி வச்சுட்டே இருக்கேன். எங்களோட நிறைய கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அவரோட பார்சல் எல்லாம் ரெடியாக்கி வச்சிருக்கு. இதெல்லாம் இப்போ காலி பண்ண போகிறேன். இங்கே இருந்து எடுத்து நம்ம புது கலெக்ஷன் வந்துட்டு இருக்கும்போதும் நம்மளோட பார்சலை வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு இதாக ஸ்டாஃப் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அண்டு இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கலெக்ஷன்லேயும் வந்து புது புது என்ன என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ எல்லாமே இங்கே வச்சிருக்கு. லெகின்ஸ் ஆயில் இருந்தாலும் இது பாருங்க, இது புது கலெக்ஷன், ஒரு ஸ்கர்ட் வந்து இருக்கு, இந்த பேண்ட்டு வந்து இருக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸாக இருந்தாலும், ரெடிமேட் ப்ளவுஸாக இருந்தாலும், three piece kurti, two piece kurti எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு திவாலி கலெக்ஷனில் நம்ம போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் கொயரி என்ன இருந்தாலும் நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் கடைசியாக இருக்கும்போது நீங்கள் கால் பண்ணுங்க. எங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் சேருங்க. எங்களோட என்ன என்ன உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அதெல்லாமே நீங்கள் டவுட்ஃபுல்லாக இருக் இருக்காமல் நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்டையும் பற்றி டீட்டெயிலாக கேளுங்க. நம்ம டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு இங்கே இருக்குது. லெஹங்கா கலெக்ஷனாக இருந்தாலும் வெட்டிங் கலெக்ஷன் நிறைய புது புது வெரைட்டிஸ் வந்து இருக்கு. எல்லாமே நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணலாம். நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஒவ்வொரு லெஹங்காயும் ஸ்டார்டிங்கு ஸ்டார்டிங் ப்ரைஸிலிருந்து லெஹங்கா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு முப்பதினாயிரம் வரைக்கும் இருக்கிற லெஹங்கா உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ வெட்டிங் கலெக்ஷனில் மட்டும் இல்லை, அது வந்து பார்ட்டி வேரு இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா அந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், எவ்வளோ வெரைட்டியான ப்ளவுஸ் பீஸு வந்துருக்கு. ஃபால்ஸ் சாரீஸ் ஆயிருந்தாலும் அதோட மற்றும் துப்பட்டை ஆயிருந்தாலும் எல்லா ப்ராடக்ட்டும் நமக்கு இப்படி வந்து இருக்கு. சுடிதாரில் மெட்டீரியலில் வந்து பாருங்க, சுடிதார் மெட்டீரியலில் வந்து ஸ்டார்டிங் நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து சுடிதார் மெட்டீரியலில் வந்து இருக்கு. சுடிதார் மெட்டீரியலில் வந்து நிறைய டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் இருக்கு. காட்டனாக இருந்தாலும் சில்காக இருந்தாலும் கிரேப்பாக இருந்தாலும் அங் அப்படி என்ன என்ன வெரைட்டிஸ் இருக்குது அது எல்லாமே இங்கே இருக்கு. ஸோ இதுதான் கீழே அங்கே எழுதி வச்சிருந்த இருந்த meaning, every product in one roof. அதுதான் அது கூட மீனிங்கு. ஏன்னா எல்லா ப்ராடக்ட்டும் வந்து ஒரே கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில் இருக்குது. அட்ரஸ் வேற எங்கும் இல்லை, சூரட்டில் இருக்குது, கமிலா தர்வாஜா இல்லை, ரிங் ரோடு இல்லை. அங்கே வரும்போது நீங்கள் எங்களோட டிஸ்பிளேல போட்டிருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ணி நீங்கள் கேட்குறத ஒரே ஒரு காரியம், நீங்கள் எப்படி இங்கே வர முடியும்னு. அந்த சவால் அந்த சவால் நீங்கள் எடுக்க ஓப்பன் பண்ணும்போது நம்ம உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு டைரக்ஷன் வேணும் அது எல்லாமே சொல்லி தந்துடுவோம். எங்களோட ஆன்லைன் டிபார்ட்மெண்ட்டு உங்களுக்காக உங்களோட ஹெல்ப்புக்காக நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். இங்கே ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் இருக்கிற ஸ்டாஃப் இருக்குது. ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடா, மராட்டி, ஒடியா, ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும். இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து நீங்கள் கால் பண்ணாலும் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கும் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபேன்சி சாரியில் இங்கே எங்கும் போகிறதுக்கு இடம் இல்லை, அவ்வளோ கஸ்டமர்ஸ் இங்கே நின் நின்றுட்டே இருக்குது. ஸோ நம்ம அங்கே வர நம்ம போக வேண்டாம். ஸோ அதில் இருந்து அங்கே வரைக்கும் போ போக வேண்டாம், அதுக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும் கலெக்ஷன் எவ்வளோ நிறைய வந்து இருக்கேன்னு. அண்டு கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா. ஸோ அவர் எனக்கு வழி தந்தாச்சு. ஸோ நான் திருப்பி மேலே போகிறேன், முன்னே போகிறேன். இங்கே கஸ்டமரோட பார்சல் ரெடி பண்ணுறதுக்கு இப்போது இந்த ஸ்டாஃப் வந்து ரெடி பண்ணிட்டே இருக்கு. அவரோட பில்லு, கொட்டேஷன் பில்லு தான் இது. அவரோட என்னென்ன ப்ராடக்ட் அவர் செலக்ட் பண்ணி இருக்கோ, அவரோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு காமிக்க மாட்டேன். என்ன என்ன ப்ராடக்ட் அவர் செலக்ட் பண்ணி இருக்கோ அது எல்லாமே ஸ்டாக்கில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி இப்போ பார்சல் பேக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். டோட்டல் செவன்ட்டி ஃபோர் தௌசண்டோட பே பர்ச்சேஸ் அவர் பண்ணியிருக்கேன். எங்கே இருந்து நான் சொல்கிறேன், இது tamilnaduவோட ஒரு கொட்டேஷன் தான். ஓகே, வெள்ளனூர்னு வெள்ளனூர் நான் அவரோட ஸ்டேஷன் வச்சுருக்கேன். ஸோ அவரோட பேர் அவரோட டீட்டெயில்ஸ் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவரோட பார்சல் இப்போ ரெடி பண்ணிட்டே இருக்கேன். ஸோ ஐயாயிரம் பத்தாயிரத்தோட காலம் முடிஞ்சிடுச்சு. நீங்கள் த ஐயாயிரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியாது, பத்தாயிரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியாது. பிஸ்னஸ் பண்ணணும்னா every product you have to buy. எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா கஸ்டமர் வந்து கம்மியான ரேட்டில் மட்டும் பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். கஸ்டமருக்கு கம்மியான ரேட்டில் டெய்லி வேர் சாரீஸும் வேணும், கஸ்டமருக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்கிற ப்ரீமியம் குவாலிட்டி இருக்கிற சாரீஸும் வேணும். அவருக்கு டெய்லி வேர் மட்டும் போதாது, அவருக்கு கல்யாணத்துக்கு போகிறதுக்கும் கலெக்ஷன் வேணும், அவருக்கு ஏதாவது வெட்டிங் கலெக்ஷனுக்கு வேணும், பார்ட்டி வேர் கலெக்ஷன் வேணும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிடும். இங்கே பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு, இதில் வந்து பைத்தானி சாரி இருக்கு, அண்டு ஒர்க்கு saree இருக்கு, வித் பார்டர் சில் பார்டர் ஒர்க்கோட இருக்கிற சாரீஸ் இருக்கு. அதில் ஜார்ஜெட்டு, ஷிஃபோனு, என்ன என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அது எல்லாமே இருக்கு. அண்ட் ப்ளஸ் இதில் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் வந்து கேட்லாக் வந்துடும்.
எவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற கேட்லாகும் நீங்கள் பார்த்தாலும் தெரியும். கேட்லாக் மட்டும் இல்லை, ப்ரீமியம் குவாலிட்டி சாரிலையும் இந்த குவாலிட்டி தான் இருக்குது. அதுக்கு தான் இந்த மாதிரி கேட்லாக் நம்ம வச்சுருக்கோம். So every product on this one roof, அது அதுதான் நம்ம மீனிங் சொன்ன பாருங்க. எவ்வளோ நல்ல பியூட்டிஃபுல்லான பார்டர் வச்சுருக்கேன். அந்த பார்டரில் சேம் டு சேம் இருக்கிற சாரீஸ் இருக்குது. இது ஒரு க்ரீன் கலர் மட்டும் இல்லை, எல்லாமே செட்டு வைஸாக இருக்கிற சாரீ உங்களுக்கு கிடைக்கிறது வந்து டிஃப்ரெண்ட் கலரில் ஒரு செட்டில் உங்களுக்கு சாரீ கிடைக்கும். பிஸ்னஸுக்கு மட்டும்தான் நம்ம இங்கே சேல் பண்ணுறோம். சேல் பண்ணுற பிஸ்னஸுக்கு மட்டும் உங்களுக்கு பர்சனல் யூஸுக்கு வேணும்னா அதுவும் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனால் செட்டு வைஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ நம்ம பிரிண்ட் கேட்லாக் செக்ஷனில் வந்து இருக்கும். அதிலிருந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கிற கலெக்ஷன் கிடைக்கும். எல்லாமே இப்போ புது கலெக்ஷனுக்கு செட் பண்ணி வச்சுருக்கோம். விசி கஸ்டமர்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமர்ஸ் அங்கேருந்து ஒவ்வொரு செக்மெண்ட்டு தாண்டி தாண்டி இங்கே வந்துட்டே இருக்கு. அங்கே இப்போ ஒரு வீடியோ ஷூட்டிங் நடக்குது மராட்டி லாங்குவேஜில். ஸோ இது நம்ம எல்லாம் பண்ணுறது எதுக்குன்னா நம்மளோட லாங்குவேஜ் இஷ்யூ இங்கே வரக்கூடாது, இங்கே வர வேண்டாம். ஸோ இப்போ நீங்கள் மராட்டியா, நீங்கள் தமிழா, நீங்கள் தெலுங்குவா, நீங்கள் கன்னடையா, நம்ம எப்படி பேச முடியும், நம்ம எப்படி அவரோட டீட்டெயிலாக நம்ம சொல்ல முடியும், எப்படி நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு ஒரு ஐடியா இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணலாம் எங்களோட நம்பருக்கு. ஃபேன்சி கலெக்ஷனோட வெரைட்டியான புது நிறைய கலெக்ஷன் வந்துட்டே இருக்குது. இந்த கலெக்ஷன் எல்லாம் வருவே போவே வருவே போவே அந்த மாதிரி தான். இது இங்கே இருக்காது. இப்போ காலையில் நீங்கள் பார்க்க முடியும், ஆனால் ஈவினிங் நீங்கள் பார்க்கும்போது காலி ஆகிடுவேன். ஸோ இப்போ தானே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. என்னோட நம்பரில் என்னோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நான் தான் பிக்கப் பண்ணுவேன். என்னோட தமிழ் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு மேட்ரு புரியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே எங்களோட வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. அண்ட் வெயிட் பண்ணோட சேர்த்து நீங்கள் மிஸ் பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வரை வரைக்கும் நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।